விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ இந்த உள்நாட்டிலும் நிறைய இடங்கள்ல டிலான் பாதுகாப்பற்ற நிலைமை காணப்படுகிறது. திடீர் திடீரென்று துப்பாக்கிகளோடு திரியிறாங்க, துப்பாக்கிகள் எடுக்கிறாங்க, டுஷும் டுஷும்னு சுட்டு தள்ளுறாங்க.
ம். இலங்கை வந்து குட்டி அமெரிக்கா மாதிரி போயிடுச்சு. இப்ப கொஞ்ச காலமா அந்த இதுகள் இல்ல, சம்பவங்கள் இல்ல.
ம்
இப்ப கொஞ்ச நாளா அதிகரித்து காணப்படுகிறது இல்லையா?
இன்னும் இப்போது அதை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை துரிதப்படுத்துவதாக இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் அறிவித்திருக்கிறது.
ம்.
ஆகவே அதாவது நிறைய வேலை திட்டங்களை செய்து நாங்கள் நிறைய விஷயங்களை தடுத்து நிறுத்திட்டோம். அப்படியும் அவ்வப்போது இப்படி நடக்குது. இனிமேல் இதையும் இப்படியானவற்றை கூட நடக்க விடாம தடுக்கிறதுக்கான வேலை திட்டங்களை துரிதப்படுத்த போறோம் என்று அறிவித்திருக்கிறாங்க. இப்ப நாங்கள் ஏன் இதை பற்றி கதைக்கிறோம் வேண்டாம், அந்த அமெரிக்காவில் இனி கடைகள்லையும் துப்பாக்கி தோட்டாக்களை வாங்கலாம் அப்படின்ற ஒரு நடைமுறை வரப்போதாம்.
ம், ம், ம்.
என்னடா அங்க
போச்சு. ஏற்கனவே மலிந்து காணப்படுகிறது ஒவ்வொரு நாள்.
ஆஹ் அங்கே சொல்லு
நேற்று ஒரு செய்தி படிச்சு நான் சொல்லல, அடிக்கடி ரெண்டு பேர் மூன்று பேர் அஞ்சு பேர் பலி பலி பலின்னு சொல்லி அமெரிக்காவில தான் அதிக சுடு.
உம் ஏன்னா அங்க சாதாரணமா எல்லா அநேக மாணவர்கள்ட்ட கையில துப்பாக்கி இருக்கிற நிலைமை காணப்படுகிறது.
ம், ம்.
சில பேர் அது சரியில்லை, அப்படியான விஷயம் தேவையில்லைன்னு சொன்னாலும் சில பேர் இல்ல பாதுகாப்பு தேவைகளுக்காக கட்டாயமாக கையில துப்பாக்கிகள் இருக்கிறது நல்லது என்று சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
இப்ப கடையில ஒட்டுமொத்தத்தில் அமெரிக்கால போய் தோட்டா வேண்டலாம்.
ஓ இப்ப என்னடா துப்பாக்கியில வைத்திருக்கிறாங்களா நிறைய பேர், அதுக்கு தேவையான தோட்டாக்களை வாங்குறது சிரமமா இருக்காம்.
ஓகே.
அதனால இப்ப இனி சாதாரணமாக சில்லறை கடைகள்ல விற்கிற மாதிரி
ஓ, எனக்கு ஒரு ரெண்டு தோட்டா தாங்க.
தங்களை உறுதிப்படுத்தணும். தங்களை தங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி அடையாள அட்டையை காண்பித்து அதனூடாக துப்பாக்கிகளை கொள்வன துப்பாக்கியால துப்பாக்கி தோட்டாக்களை கொள்வன செய்கின்ற நடைமுறையை அமலுக்கு கொண்டு வர்றாங்களாம்.
ஆ, ம்
இதை சும்மா டெஸ்டிங் மாதிரி சும்மா செய்து பார்க்குறாங்களாம்.
ம்
டெக்சாஸ் மாநிலத்தில எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்களாம்.
ம் பாருங்களேன்
எப்படி
அமெரிக்காவில். சரி, இப்படி சுவாரஸ்யமான செய்திகள் ஒன்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். இதுல இன்னொரு செய்தி அப்படின்னு என்ன சொன்னா, தென் அமெரிக்க நாடான பெரு இருக்கு.
ம் ம்
பெரு நாடுல சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரம் கொண்ட மலையில கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மலையேறும் வீரர் ஒருத்தர் போயிருக்கிறார்.
ம் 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 ம்
அவர் ஆடையெல்லாம் அணிந்து தானே போவாங்க. அதுக்குரிய ஆடைகள் எல்லாம் பனியில உறையாத மாதிரி பனியில சிக்கிக்கொள்ளலாம், குளிராம அப்படியே உடுப்பெல்லாம் போட்டு போயிருக்கிறார்.
ம் ம்
ஆக அந்த மலையேற்ற வீரரின் உடல் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்பட்டிருக்கிறது. நவா தேடி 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 தேடுதல் பணியும் நிறுத்தி விட்டாங்க.
தேடி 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 கிடைக்கல. ஆ
ஓ, அது இனி எவ்வளவு தான் தேடுறது என்ன தேடுதல் பணிகளை, ஓ இங்கதான் தேடுறது, இப்படி விட்டு எல்லாம் கைவிட்ட பிறகு இப்போது அவருடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ எங்கதான் போய் தேடுறது? ஆ
ஆஹ் பழுதாகாமல் இருந்திருக்கிறது.
ஆனா அவர்தான் இவர் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு ஆதாரமும் கூடவே இருந்திருக்கு.
ஓ, அவர் உடையில வந்து பாஸ்போர்ட் இருந்திருக்கிறது.
ஆஹா
ஆக இந்த நிலையில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வில்லியம் என்ற அமெரிக்க அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர், அவருடைய உடல் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய காலணிகள், அதே மாதிரி மலையேற்ற கருவிகள் எல்லாம் பனியில உறைந்து உடல் உட்பட பதப்படுத்தப்பட்டிருந்த மாதிரி இருந்ததா. அப்படி படமும் பார்த்தும் தூக்கிட்டு போறாங்க.
ம் ஓ பனிதானே என்ன?
ஓ, உறைஞ்சிருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏண்டா பாருங்களேன் என்ன.
ம் ஓ இந்த மாதிரி சம்பவங்கள் இப்போ அடிக்கடி பதிவாயிட்டு தான் இருக்கு டிலான்.
ம்,
சில சில இடங்கள் இது மாதிரியான சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது.
விசித்திரமான செய்திகள் இல்லையா?
சில ஆண்டுகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு கொலை செய்து புதைக்கப்பட்ட ஒருவருடைய மனைவி மண்ணுக்குள்ளிருந்து அகன்றெடுக்கப்பட்டார் என்ற செய்தி நேற்று கூட நான் பார்த்தேன்.
ம் பாத்தீங்களா, அடிக்கடி வந்து கொண்டிருக்கு.
இப்படி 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 செய்திகள் அடிக்கடி வந்துட்டு இருக்கு.
சரி,
உம் ஏன்னா சில நேரங்களில் அந்த கட்டட நிர்மாண பணிகளுக்காக அகழ்வு பணிகள் ஈடுபடும் போது கூட இந்த மாதிரியான உம்
ம் புதையலை கண்டுபிடிக்கிறாங்க, மனித எச்சங்களை கண்டுபிடிக்கிறாங்க, ஆதி காலத்து அந்த காலத்து பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன ம் நாட்டுக்குள்ள சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
உம்
இந்த ஜூலை மாதம் பத்தாம் தேதி இதற்குள்ளேயே நாற்பத்தி மூவாயிரம் சுற்றுலா பயணிகள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இதனுடைய வீதம் எண்பத்து ஒன்பது வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வாராங்க. கடந்த மாதத்தோடு ஒப்பிடும்போது இந்த மாதம் பாருங்க முதல் பகுதியிலேயே அதிகமானவர்கள் வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் இலங்கையில் இந்த பொதுவாக இலங்கை அப்படின்ற நாடு இந்த சுற்றுலா தளத்துக்கு மிகவும் சிறந்த நாடு சுற்றுலா போகிறதுக்கு.
ம்
உதாரணம் என்னென்னா, இப்போ நாங்கள் இங்கே கொழும்புல இருந்து ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறோம் வைங்களேன், சில மணித்தியாலங்கள்லேயே இலங்கையினுடைய அடுத்த எல்லைக்கு போக முடியும்.
ம்
இப்போ இப்படியான வசதி வாய்ப்புகள் பல நாடுகள் இருக்காது தானே.
ஆமாம் ஆமாம், குறைந்தது ஒரு நாளுக்குள்ள போயிடலாம்.
ஓ போயிடலாம். அதுவும் சில மணித்தியாலங்களிலேயே மாறுபட்ட காலநிலைகள், குளிர் பிரதேசம், என்ன வெப்பமான பிரதேசம், ஆ காலநிலை மாற்றங்கள், ம் அந்த மாதிரியான ஒரு நாடு உண்மையிலே பொதுவாக அரிது.
ம் குறுகிய தூரத்துக்குள்ளேயே வெவ்வேறான ஒரு காலநிலையை நாங்கள் அப்படியே உணரக்கூடியதாக இருக்கும். ம் ம்
ஆகவே வெளிநாட்டவர்கள் அநேகமானவர்கள் இலங்கையை விரும்புறதுக்கு அது கூட பிரதானமான காரணமாக அமைந்திருக்கிறது.
இப்ப போர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதானே, உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரையில.
ம் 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 ம்
அதே மாதிரி காசா இஸ்ரேல் பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு. கடந்த நான்கு நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமான தாக்குதல்களை மிலேச்சத்தனமாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
ம்
இப்ப காசாவில பாடசாலையில இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் பலியாயிருக்காங்க. பாடசாலை கட்டிடம் ஒன்றில் இரண்டாயிரம் பேருக்கு மேல தங்கி இருந்தாங்க, தஞ்சம் அடைந்திருந்தாங்க. அதுல தான் நேற்றைய தினம் இந்த வான்வழி தாக்குதல் இருபத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது.
எப்படி அதாவது எதிர்ப்புகள் நிறைய இருந்தாலுமே கூட தாக்குதலை கொஞ்சம் கூட தளர்த்துவதாக இல்லை. அந்த அளவுக்கு மிக அதிகமாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன.
ம்.